இன்றைய முதல்வர் தலைவர் பேசுவதற்கும் அண்ணா கழகம் ஆரம்பித்த நேரத்திற்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. என்ன என்று கேளுங்க. இந்த கட்சி ஆரம்பிக்கிற போது அதற்கு என்ன பெயர் வைக்கலாம்? எல்லோரும் சேர்ந்து எடுத்த முடிவு, அண்ணா சொன்னது திராவிட முன்னேற்ற கழகம். அப்போது சிலர் கேட்டார்கள், பக்கத்தில் இருந்த நெருங்கியவர்கள், திராவிடர் கழகத்திலிருந்து பிரிந்து வருகிறோம், திராவிடர் முன்னேற்ற கழகம் என்று தானே இருக்க வேண்டும் என்று கேட்டார்கள். அண்ணா சொன்னார், திராவிடர் கழகம் என்பது இந்த சமுதாயத்தில், இந்த உலகத்தில் எங்கு வாழ்கின்ற திராவிடர்களின் உரிமைகளுக்காக போராடுகிற இயக்கம். ஆனால் நம்முடையது திராவிடம் என்ற பூகோள பகுதிக்குள்ளே வாழ்கிற எல்லா தரப்பு மக்களுக்குமான ஓர் அரசியல் இயக்கம். இந்த பூகோள பகுதியில் வாழ்கிற எல்லோருக்குமான அமைப்பு என்று சொன்னதைத்தான் இன்றைய முதலமைச்சர் சொல்கிறார், எல்லோருக்கும் எல்லாம். எனக்கு வாக்களித்தவர்களுக்கு மட்டுமில்லை, வாக்களிக்காதவர்களுக்கும் சேர்ந்து இந்த ஆட்சி நடக்கும் என்று சொல்கிறார்.